சசிகலா குடும்ப நிகழ்ச்சியில் மூன்று அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். இது இரு அணிகள் இணைப்புக்கான முயற்சியில் மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய தேர்தல் கமிஷனால் முடக்கி வைக்கப்பட்டுள்ள அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுப்பதற்காக அதிமுகவை ஒன்றிணைக்கும் முயற்சியில் edappadi palanisamy அணியினரும் ஓ பன்னீர்செல்வம் அணியினரும் இறங்கினர். இரு தரப்பினரும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக குழுக்கள் அமைக்கப்பட்டது. சசிகலாவின் குடும்பத்தினரை கட்சியிலிருந்து நீக்கி நீக்க வேண்டும், ஜெயலலிதா மரணத்திற்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என ஓ பன்னீர்செல்வம் அணியினர் இரண்டு முக்கியமான கோரிக்கைகளை வைத்தனர். அதிமுக இரு அணிகள் இணைப்பு முயற்சிக்கான பேச்சுவார்த்தை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதில் முட்டுக்கட்டை ஏற்பட்டது. ஓ பன்னீர்செல்வம் அணியினர் தாங்கள் விதித்த இரண்டு நிபந்தனைகளை நிறைவேற்றினால்தான் பேச்சுவார்த்தை என்று உறுதியாக கூறிவிட்டனர். இரு அணியினரும் மாறுபட்ட கருத்துக்களை கூறி வருவதால் பேச்சுவார்த்தைக்கு இணக்கமான சூழல் உருவாகவில்லை. இந்த நிலையில் சசிகலா குடும்பத்தினர் கலந்து கொண்ட நிகழ்ச்சி ஒன்றில் மூன்று தமிழக அமைச்சர்கள் கலந்து கொண்டது அதிமுகவின் இரு அணிகளுக்கு இடையில் பேச்சுவார்த்தை நடைபெறுவதில் மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இணைப்பு பேச்சுவார்த்தை நடைபெற சசிகலாவின் குடும்பத்தினர் அந்த கட்சியிலிருந்து முழுமையாக நீக்கப்பட வேண்டும் என ஓ பன்னீர்செல்வம் அணியினர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தஞ்சையில் நேற்று சசிகலாவின் அண்ணன் மகன் மகாதேவனின் படம் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சசிகலாவின் கணவர் நடராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழக அமைச்சர்கள் துரைக்கண்ணு, காமராஜ், ஓ எஸ் மணியன், எம்எல்ஏக்கள் ரங்கசாமி, கருணாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனால் சசிகலா குடும்பத்தினரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என வலியுறுத்தி வரும் ஓ பன்னீர்செல்வம் அணியினர் அதிருப்தி அடைந்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.